கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 15ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் திருநாள். ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, அஷ்டமி திதி வளர்பிறை. அஷ்டமி திதிங்கிறது இன்னைக்கு காலையில் 4:15 தான் ஆரம்பிக்கிறது. நாளைக்கு காத்தால 6:23 வரைக்கும் இருக்கிறது. Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரங்கள் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் புதன்கிழமை. புதன் என்பது கிருஷ்ண பரமாத்மா பெருமாளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும்தான் புதன்கிழமை பிறப்பாங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரங்கிறதே புதனுடைய நட்சத்திரம் தான். என்னுடைய திதி பார்க்கும் பொழுது அஷ்டமி திதி. அஷ்டம திதி அப்படிங்கிறது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஜனித்த ஒரு திதி. ஸோ செமையான நாள். இந்த நாளில் பொதுவாகவே யாருக்கு எந்த விதமான நோய்கள் இருந்தாலும், யாருக்கு எந்த விதமான கடன்கள் இருந்தாலும், நிறைய பேர் பேங்க்கில் லோன் வாங்குறதுங்கிறது ருணம், அதாவது அது 6ஆம் பாவம். அஷ்டமம் அப்படிங்கிறது 8ஆம் பாவம். சக்கரை வட்டிக்கு வாங்குறது, எக்ஸ்ட்ரா வட்டிக்கு வாங்குறது, பர்சனல் லோனில் வாங்குறது, இந்த மாதிரி இந்த கந்து வட்டின்னு சொல்லுவோம், அதில் போய் மாட்டிண்டு முழிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பல பிரச்சனைகள் சிக்கிண்டு எப்படிடா வெளியே வருவேன்னு தெரியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் கிருஷ்ண பரமாத்மா, அதாவது கிருஷ்ணருடைய ஆளிலே கிருஷ்ணனாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை காளிங்க நடனாக இருந்தாலும் பரவாயில்ல, கிருஷ்ணனின் எனி ஃபார்ம், அந்த கிருஷ்ணனை நீங்கள் இன்றைய நாள் வந்து ரொம்ப கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடித்தது நகாபலம். ஓகே, அந்த நவாப்பழம் கிடச்சதுன்னா சந்தோஷம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பழத்தை நீங்கள் இன்றைய நாள் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்துட்டு க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, இதை வந்து 81 தடவை நீங்கள் மனசார வேண்டிண்டு அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆயில்ய நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் ஆனால் இன்றைய நாள் வந்து அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மேஷ ராசியில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்துருக்கார்.
ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அறிவு அப்படிங்கிறது ஒரு லெவல். இன்றைய நாள் ஞானம் அதிகமாக இருக்கும். அறிவுங்கிறது படித்து படித்து வரக்கூடிய விஷயங்கள். அதில் ஞானம் இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் நடக்கும். சூக்ஷமமாக, அதாவது கண்ணுக்கு மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இன்றைய நாள் உங்களுக்கு தெரிவதனால் நீங்கள் இன்றைய நாள் ராஜா. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜம்முன்னு அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே அதிகமான விரயங்கள், படிப்புக்காக விரயங்கள், வீட்டில் கேஸு, ஸ்டவ்வு, சிலிண்டரு இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படலாம். யார் தலைமையாக இருக்காங்களோ அவங்களுக்கு சின்ன உடல்நிலைகள் பாதிப்பு வந்து நிவர்த்தி ஆகிறது, இல்லை இடமாற்றத்தை கொடுக்கறது, கால் நரம்புகள் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கறது, இரவு நேரத்தில் தூக்கமின்மையினால் பாதிக்கிறது, கண் முடிச்சு மொபைலே பார்த்துட்டு இருப்போம், கண்ணு கீழெல்லாம் கருப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எது அவசியமோ அது மட்டும் பண்ணுங்கள், எது அவசியம் இல்லையோ விட்டுருங்க. தயவுசெய்து மொபைல் பார்க்குறதோட புஸ்தகம் படிக்கிறது எவ்வளவோ மேல். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடப் போகிறீர்கள். எப்படிப்பட்ட வெற்றி? அதாவது சங்கம், சமூகம், சட்டமன்றம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க. உங்கள் ஆஃபீஸில் பெரிய ஆளாக இருப்பாங்க, உங்கள் லோக்கலில் அவர் தான் பெரிய மனுஷனாக இருப்பார், ஒரு பிரசிடெண்ட்டு, இல்லை ஒரு ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர், இல்லை அந்த கிராமத்துக்கு அவர் ரொம்ப முக்கியமான நபர், சொசைட்டி அல்லது சமூகத்தில் பெரிய மனிதராக இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட இன்றைய நாள் நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். உங்கள் மேலே ட்ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது, உங்களுக்கு நல்ல புத்தி இருக்குன்னு அவர் ஒத்துக்குவார். அதனால் உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட். யாருக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கிறதோ அவங்க மேலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ சின்னவங்களாக இருந்தாலும் சரி அது மேலே ஒரு ட்ரஸ்ட் பில்டப் ஆகிடும். அது இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் பல காரியத்தை இன்றைய நாள் நீங்கள் சாதனை புரிய போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகளில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்.
எந்த அளவுக்கு நம்ம வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கரெக்டாக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட கரெக்டாக உங்களுக்கு முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பல விதங்களில் சங்கடங்கள் நிவர்த்தியாகும், கோபதாபங்கள் நிவர்த்தியாகும், மன சந்தோஷங்கள் அதிகரிக்கும். ஆனால் வேலைகள் இன்றைய நாள் ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பீங்க. நீ யாரும் மருத்துவம் சம்மந்தப்பட்ட கனெக்ட் இருக்குங்களோ, யாரெல்லாம் எழுத்து சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்க போகிறது. ரெண்டாவது, இந்த வெஜிடபிள் செல்லர், காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, ரோட்டோர கரத்தில் கஷ்டப்படக்கூடிய ஆட்கள்கிட்ட தயவுசெய்து வாங்குங்க. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பணம் கொடுக்குறீங்க, ஆனால் ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபங்கள்லாம் வராது. அவங்க என்ன இருக்கிறதோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பாங்க. அவங்ககிட்ட வாங்குறது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகங்கிறது இன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. எழுத்து துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பூஜை புனஸ்காரங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மெடிக்கல் ரிசர்ச் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ப்ரொஃபஸர்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சூப்பராக நடக்கும். நிறைய ஏற்றங்கள் தான் கண்ணுக்கு மிக அதிகமாக தெரிகிறது. பல விதங்களில் சந்தோஷங்கள், பல விதங்களில் முன்னேற்றங்கள். Power of intuition is super top. அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். தூர பிரயாணம், தூரமான பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து ஜெயித்து விட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு, அதாவது நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்கோ அதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் செய்யும் பொழுது கன்ஃபியூஷனை கொடுக்கும். இன்றைய நாள் என்னென்னா வெரி ஸ்ட்ராங். எதில் மனசளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் சரி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். பயங்கர லாபங்கள் கொடுக்கும், எதிர்பாராத பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுக்கும். அதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கிற மாதிரியே ஓடின்னு இருக்கும். அதுதான் இன்றைய நாளுடைய அதிர்ஷ்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பக்குவம் அப்படிங்கிறது வயதுக்கு ஏற்பவாறு மாறும். அது சின்ன குழந்தைகிட்ட ஒரு விஷயம்னா அவங்க அந்த லெவலில் தான் யோசிப்பாங்க. ஒரு 20 வயசுனா அது வேறு லெவலில் யோசிப்பாங்க. 30 வயசுங்கும் பொழுது கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும். 40ங்கும் பொழுது பர்ஃபெக்ட் மெச்சூரிட்டி, 50ங்கும் பொழுது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை. இந்த மாதிரி வயசுக்கு ஏற்பவாறு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி இன்றைய நாள் நீங்கள் எந்த வயசுலாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. மெச்சூரிட்டி வர்றதுங்கிறது ஈஸி கிடையாது. அந்த மெச்சூரிட்டி வைத்து நீங்கள் பெரிய மனிதராக அல்லது ரொம்ப எளிமையான சின்ன மனிதராங்கிறது டிசைட் பண்ணிடலாம். இன்றைய நாள் பொதுவாகவே ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். இந்த நாள் நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா நடக்கும், அப்ரிசியேஷன் நடக்கும், நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஐயோ இது இப்படி இருக்கே, ஐயோ அது அப்படி இருக்கேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சிம்பிள். ரொம்ப கஷ்டப்படாதீங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. நினைச்ச காரியங்களை கண்டிப்பாக வெற்றி அடைய செய்யக்கூடிய அற்புதமான நாள். ஸோ எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருக்குது, இது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அமோகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது ரொம்ப நாளாக பொறுத்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன் சார், இது நடக்குமா நடக்காதுங்கிற நிலமையில நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கக்கூடிய நாள். That's a reality. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் எதிர்பாராத சக்ஸஸ், சண்டை போட்டு கரையதை ஜெயிக்கிறது, மனோதிடம், தன்னம்பிக்கை, இந்த மாதிரி பல விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கும். யாருக்கு எது வேணும் யாருக்கு எது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் எல்லாத்துக்குமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். என்ன நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ, whatever it may be the situation, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்பவர் இன்றைய நாள் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயவுசெய்து உடம்பை கவனமாக பார்த்துங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எல்லாமே நமக்கு தெரியுங்கிற ஒரு கான்செப்டோட சில விஷயங்கள் நமக்கு தெரியாதுங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய நாள். நம்ம நமக்கு தெரியலனா யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு நம்ம பேசுறது, அவங்கக்கிட்ட கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பலவிதமான துக்கங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கைகூடி வரும். ஆனால் நம்ம தான் இது வேண்டாம் அது வேண்டாம், என் தகுதிக்கு இவரெல்லாம் செட் ஆக மாட்டான் இப்படிலாம் சொல்லி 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 நல்ல விஷயத்தை டிஸ்கனெக்ட் பண்ணுவீங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பராக இருக்கக்கூடிய நாள்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி, லாபம், மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி குழந்தை பிராப்தம் தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு அது நடக்கும். அதனால் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். எல்லாத்துக்குமே எல்லாமே கரெக்டுங்கிறது எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற நிலமையில அதை கரெக்டாக நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ண முடியணும். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம எல்லாத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ராசி லக்னம் Katakam, இரண்டாவது Viruccikam, மூன்றாவது Mitunam. மற்ற அனைவருக்குமே இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.